ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். எப்படி ஷார்ட்ஸ்லேயே சொல்லிட்டேன், நான் கெடா விருந்துக்கு தான் போக போகிறோன்னு. என்னடா வீடியோ போக்கில் எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. இதில் ஒரு மூமெண்ட், அதனால் வீடியோ எடுத்தேன். போ கிளம்பிட்டோம். அங்கே போய் கோயிலில் கோயிலில் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கெடா அங்கே பொங்க வச்சு கெடா வெட்டினாங்க. கெடா வெட்டிட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். கீழே கெடாலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீழே வந்து தான் சமைக்கிற பிளான் பண்ணியிருந்தாங்க அவங்க. சரின்னு ஓகேன்னு எல்லாம் வந்தாச்சு. அப்போ வந்து நாங்கள் பிக்கப்பில் வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடியே வந்துட்டு இருந்தார். பிக்கப்பில் வந்துட்டு அப்புறம் பிக்கப்பில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு கடைக்கு வந்துட்டோம். கடையில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க. உடனே இறக்கி விட்டுட்டு எங்கள் வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுட்டீஸ் அவங்க வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு ஆச்சரியம், என்ன வேறு இடையில கூப்பிட்றாங்க, வாங்கத்த ட்ரெயின் போகுது, ட்ரெயினில் ஏறுங்கத்த அப்படின்னு சொல்லி. ஐயோ நமக்கு வேணாடா அம்மா, நமக்கு இருக்கிற வேலையை யாரா பார்க்குவாங்க, நீங்கள் விளையாடுங்கடா தம்பிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு வெங்காயம் உரிக்கணும், பூண்டு உரிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உரிச்சிட்டு இருந்தோம். உரிச்சிட்டு அப்புறம் அதுக்கிடையில் நான் யார், நான் ஒரு வீடியோ எடுக்கலையே, வீடியோ எடுக்கலைன்னா நம்மளுக்கு தூக்கம் வராதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறமே தான் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அந்த சாப்பாடு செஞ்சுட்டு அடுத்து கறி வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் மட்டன் ரெண்டுமே தனித்தனியாக செஞ்சோம். மட்டன் மட்டும் ஜென்ட்ஸ் செஞ்சாங்க, சிக்கன் நாங்கள் செஞ்சிட்டோம் லேடிஸ் எல்லாம். அப்புறம் நைட்டில் என்னடா இது வீடியோ எடுக்கணும், நைட்டில் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து கரண்ட் இல்லாமல் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்த சோதனை என்ன இப்படிரா இப்படியாடா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுலேயும் நான் வீடியோ எடுக்க விடுவேனா மறக்கணா அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்து என்ன நடந்துச்சுன்னா ஈவினிங் தான் இருட்டாகிப்போச்சு, செவன் ஓ கிளாக்கே ஆகிப்போச்சு. அப்புறம் தான் ஃபுல்லாக நான் வீடியோவே எடுத்தேன். அப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கே அவங்கவுங்க வீட்டுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி வந்த கெஸ்ட்டு திருப்தியாக முழு மனசோடு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
வந்த கெஸ்ட்டெல்லாம்
நேரத்தோடு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நாங்கள் மீதி இருந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி வைக்கலான்னு சொல்லி விளக்கி வச்சுட்டு அப்புறம் தான் நாங்களும் கிளம்புனோம். இந்த கெடா விருந்து எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. ஜாலியாக ஃபன்னாக ஒரு ஹாப்பியாக போச்சு. வந்த கெஸ்ட்டெல்லாம் சரி, நாங்களும் சரி, ஓனரும் சரி, எல்லாருமே ஹாப்பியாக இருந்தோம். சுட்டீஸ் எங்களை விட ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மூமெண்ட் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.